கண்ணபிரான் என்ன செய்வார் தெரியுமா?
எப்படி?
தன் கையில இருக்கக்கூடிய அதை வந்து கவுனுன்னு சொல்லுவாங்க.
ஆ கவுனு.
அதுல கூழாங்கல்ல வைத்து கொண்டு பானையை குறிப்பார்த்து ஒரு அடி அடிப்பார்.
சரி. ஆஹா, ஒரே அடி.
நல்ல பழகுன பானை பொத்துன்னு பொத்த உடனே பானை பொத்து அதுல இருந்து இந்த பால் மோர்லாம் வரும் பாரு, பின்னாலே ஆன வாயை திறந்துக்கிட்டு போவார்.
ஆ ஆ ஆமா, என்னாகும்? ஆமா. ஆஹா.
அப்ப இப்படியெல்லாம் உன் மகன் சேட்டை பண்ணுறாண்டி, நான் எத்தனை சொன்னாலும் உன் மகனை நீ நம்ப மாட்டேங்கிற, இன்னைக்கு என்னன்னு கேளு.
ஆமா. கேளம்மா.
டேய் கண்ணா, கட்டிய மாட்டை தட்டி மேய்க்க சொன்னா இப்படியாடா நீ சேட்டை பண்ணுவ?
கண்ணா, இப்படியா சட்டம் பண்ணுவ?
அம்மா நான் எதுவுமே செய்யல.
இல்ல இல்ல.
சரி பரவாயில்லை யசோதா, இன்றைக்கு உன் மகன் இவன் என்று அறியாமல் இருக்கலாம், நாளைக்கு இவன் யாரென்று உனக்கே தெரியும்
ஆ
தெரியும் தெரியும்.
அப்படின்னு கோபியர்கள் வீட்டுக்கு புறப்பட்டாங்க.
புறப்பட்டாங்க.
பொழுது விடிந்தது.
விடிந்தது.
கண்ணபிரான் தெருவுல உட்கார்ந்து மண்ணள்ளி தின்னு கொண்டு இருந்தார்.
பச்சை பிள்ளை தானே,
பச்சை பிள்ளை மண்ணள்ளி தின்னுன உடனே கூட இருக்கும் பாலர்கள் எல்லாம் ஓடி வந்து யசோதா இடத்துல சொல்ல, அம்மா யசோதா, கண்ணபிரான் தெருமுக்கிலே உட்கார்ந்து கொண்டு மண்ணை அள்ளி தின்று கொண்டு இருக்கிறார்.
என்னாச்சு? சொன்னபோது என்ன இருக்கின்றார்.
யசோதாவுக்கு கோபம் வந்து விட்டது.
வந்தது வந்தது.
கன்றுக்கு கட்டக்கூடிய சொக்கு சோளத்தட்டை, சொக்கு சோளத்தட்டைன்னா அதுல என்ன இருக்கும்?
சொங்கு சோளத்தட்டை, அதில் வந்து ஒன்றும் இருக்காது.
ஒண்ணுமே இருக்காது. பிடிச்சாலும் காஞ்சி போய் இருக்கும், கையில பிடிச்சாலும் கீழே விழுந்துரும், மடங்கிரும்.
ஆமா ஆமா.
அந்த சொக்கு சோளத்தட்டை எடுத்தா.
எடுத்தாள், வந்தாள்.
கண்ணபுரான் பக்கத்துல வந்தா, டேய் கண்ணா, மண்ணையா திங்கிற?
என்ன அம்மா? ஆமா, திங்கிறேன்.
ஆம், மண்ணையத்தான் திங்கிற. என்ன உனக்கு ஒரு ஆணவம்?
ஆணவம்.
ஆம், எனக்கு ஆணவம் தான், இதான் உன்னை நான் அடிக்கிறேன் அப்படின்னு அசோதா கையை ஓங்குனா பாருங்க.
ஆமா, அடிக்கிறேன். என்னாச்சு?
யசோதா கையை ஓங்குன உடனே கண்ணபிரான் ஆனு அம்மான்னு அவர் வாயை திறந்தார் பாருங்க.
வாயை திறந்து அழுதார். என்னாச்சு?
அவர் வாயுக்குள்ள அகில பகிர் அண்டமும் உள்ளே தெரியுது,
பூரா உள்ள தெரியுது,
ஈரேழு 14 உலகமும் தெரியுது.
உள்ள தெரியுது.
நம்ம வாயை திறந்த அந்த நாரப்பல்லும் நாக்கும் தான் தெரியும்.
நம்ம வாய் தானே, நம்ம வாய்
நம்ம வாயை திறந்தா பக்கத்துல யாரும் நிக்க முடியாது.
நம்ம வாயை திறந்த அந்த நாரப்பல்லும் நாக்கும் தான் தெரியும்.
ஆமா.
அதுதான் தெரியும்.
கண்ணபிரான் ஆனார் பாருங்க.
ஆமா,
ஈரேழு 14 உலகமும் தெரியுது, அகிலம் பயிர் அண்டமும் தெரிந்தது.
தெரியுது தெரியுது, தெரிந்தது.
அங்கே ஒரு ஆயர்பாடி பட்டணம் தெரிந்தது.
தெரிந்தது.
ஆயர்பாடி பட்டணத்திலே அசோதா அரண்மனை தெரிந்தது.
தெரிந்தது.
அசோதா அரண்மனையிலே கண்ணபிரான் மண்ணையள்ளி தின்பதும் தெரிந்தது.
உண்பதும் தெரிந்தது,
மண்ணையள்ளி திங்கும் கண்ணனை யசோதா அடிப்பதும் தெரிந்தது.
அதுவும் தெரிந்தது.
அடிக்கும் போது கண்ணன் ஆவென்று வாயை திறந்ததும் தெரியுது. அந்த வாயுக்குள்ளேயும் ஈரேழு 14 உலகம் தெரியுது.
தெரியுது.
அதில் ஒரு ஆயர்பாடி பட்டணம், அதில் ஒரு கண்ணன், அந்த கண்ணை வாயுக்குள்ள அந்த கண்ணை வாயுக்குள்ளேன்னு கிரு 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 கிருவென்று சுத்தி போனா யசோதா.
ஆமா, அடேப்பா பொத்துரு விழுந்துட்டா.
கடைசி நேரத்திலே கண்ணபிரான் திருப்பாற்கடலில் சயனமா இருப்பதும் தெரிந்தது.
தெரிந்தது.
அப்பந்தான் அசோதா தெரிந்து கொண்டா, கண்ணபுரான் தான் வந்திருக்கிறாரோ அப்படின்னு மூர்ச்சையாகி கீழே விழுந்து திரும்படி எழுந்தரித்து பார்த்து, கண்ணா எனக்காக வந்து என் பிள்ளையாய் அவதாரித்த காரணத்தை சொல்லுங்கள்.
என்ன ஆமா. பார்த்து, சொல்லுங்கள்.
அம்மா யசோதா, உன் வயசிலே நான் பிறக்கவில்லை, ஆனாலும் உனக்கும் நான் திருமகன்தான்.
என்ன? திருமகன் தான்.
கருவுருமா பட்டணத்தில் இருக்கும் கம்சனை வதை முடிக்க நான் எடுத்தேன் 8வது மைந்தனாக தேவகி திருவயசிலே.
திருவயத்தில்
உனக்கு மகனாக இருந்த நான் என்னைக்குமே திருமகனாக இருந்து ஆயர்குலம் மக்களை எல்லாம் காவல் காத்து உங்கள் ஆடு மாடுகளை எல்லாம் பெருகச் செய்து நானே KULaDEIVAM மாக இருந்து உங்களை வாழையடி நான் வாழையா வாழ வைப்பேன்.
இருந்து அம்மா
பதனம் என் மாடு பதனம்.
பதனம் பதனம்.
ஒரு மாட்டுல சினையா இருக்கு, 1000 பசுவிலையும் அடுத்து வரும்போது 1001 நிக்கணும்.
ஆ இருக்கு. ஆமா
அதுக்கு நீர் தான் பொறுப்பு.
ஆமா, அது பொறுப்பு நீர் தான்.
மாட்டுக்காரவே மச்சான் மாட்டை கொஞ்சம் பாத்துக்க, மாட்டுக்காரவே மச்சான் மாட்டை கொஞ்சம் பாத்துக்க, காட்டு பச்சை பயிர் இருக்க காவல்காரன் காத்திரு, காட்டு பச்சை பயிர் இருக்க காவல்காரன் காத்திரு, பரிசங்கெட்ட பால் பசுவு பயத்தை மேய பாக்கும் மாட்டுக்காரவே மச்சான் மாட்டை கொஞ்சம் பாத்துக்காரோ
பார்த்துக்காருவோம், கொஞ்சம் பார்த்துக்காருவோம். காத்திருக்க காரன் காத்திருக்க மேய பாக்குதையா மாட்டே கொஞ்சம் பார்த்துக்காருவோம்.
மாட்டுக்கரையே மச்சான் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கோறோம்.
மச்சான் மச்சான்
மாட்டுக்கரையே மச்சான் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கோறோம். காட்டு கொஞ்சம் பயிருக்கு
மோகினி வாடாமல்லி பொட்டழகி, அழகிலே சிறந்தவளாக அம்சத்திலே உயர்ந்தவளாக.
பொட்டழகி ஆமைய என்ன
அடேங்கப்பா, மோகினின்னு சொன்னா அவ பேரழகி.
ஆமா பேர் அழகி.
இன்னைக்கு ஆம்பளை ரோட்ல போனா பொம்பளை நல்ல பட்டு சேலை கட்டியிருக்கா, தலை நிறைய பூ வச்சிருக்கா,
என்ன ஆமா ஆ
பூ வச்சிருக்கா பொட்டு வச்சிருக்கான்னு
ஆமா.
சரி,
முன்னால போயிட்டேன்னு வைய சாமம் போல அவ போய் புளிய மரத்தை சுத்திக்கு நிப்பா, பிறகு உன்னை மேல கட்டி தொங்க விட்டுருவா.
ஒரே தூக்கா தூக்கிடுவா.
அது என்னது நினைச்ச?
பேய் பிடிச்சாலே விடாது, மோகினி பிடிச்சா விடுமா?
முனி.
விட மாட்டா.
எங்க மாப்பிள்ளை அப்படித்தான் ஒரு நாள் மாட்டிக்கிட்டாரு.
அதான் மோகினி.
மாட்டினாரு.
பிறகு
ஆ சரி.
அதனால பார்த்து பக்குவமா இருக்கணும். என்ன அப்போ மோகினியாகவே வடிவங்களை எடுத்து என் பெருமான் பார்த்தார்.
ஆ எடுத்து ஆஹா ஆமா
நம்ம இருக்க அழகுக்கு ஒரு பெண்ணுக்கு மண்ணுக்கு பூசிப்பாரு, பொண்ணுக்கு போட்டு பாருன்னு இருக்கான்.
சரிதானே.
மண்ணுக்கு பூச பூச அழகு, பொண்ணுக்கு நகைய போட போட அழகு.
அழகு
தன்னழகும் காணாது தங்க நகை பூட்ட வேணுமே என்று அந்த எம்பெருமான் தன்னைத்தானே அலங்கரித்து வருகின்றார்.
வேண்டுமென்று. ஆமையா எப்படி
எப்படி வருகின்றார் தெரியுமா?
எப்படி
சம்பங்கிரி எண்ணெய் தேய்த்து தலைவாரி சடைகள் பின்னி,
இன்னி தலை வாரி தலைகள் பின்னி
வாரி சடைகள்
தலையிலே சட குச்சி சட நாகம் சட பில்லி ராக்கொடியா தளம்பூவா,
பூவா
ஆக்கோடியான் தாளம்பூ,
அவர் ராக்கொடியா தளம்பூவா.
லம்பூவா
ஆக்கோடியான் தாளம்பூ,
அவ காதுக்கு நல்ல கம்மல் கேளாம், கல்பதித்த ஜிமிக்கி கேளாம்.
திகழா
கல்பரித்த சிமிக்கிகளும்
அவ செவிட்டு தட்டு குருட்டு தட்டு கொன்ன தட்டு மிட்டான்.
தூமிட்டாள்
பொன்னாம்பு தட்டுமிட்டா
அவ கழுத்துக்கு அவன் மாலை பவல் மாலை காசு மாலை கெடிகார சங்கிலியா
சங்கிலியா
அதிகார சங்கேலியா
அவ கச்ச பர மாலைகளா
பச்சப்பர மாலைகளை
அலங்கார தாயத்துடன்
அலங்கார தாயத்துடல
கையதில அவன் காப்பு பவன் காப்பு தோல் காப்பு தொந்தி காப்பு பட்டேன காப்பு விட்டான்.
காப்பு கூடுமிட்டாள்.
காப்பு விட்டான்.
அவ மோட்டா நல்ல வளையலிட்டான்.
அவன்
மோட்டா நல்ல வளையலிட்டார்.
ஐந்து நல்ல விரல் அதற்கு ஐவரு மோதிரம்மா.
திரங்கள் மோதிரம்மா
ஐவருண மோதிரம்
10 நல்ல விரல் அதற்கு பவன் பதித்த மோதிரம்மா.
ஏ பதித்த
மோதிரம்மா
அவ காலில் மிஞ்சி பிஞ்சி முந்தாங்கி பிந்தாங்கி
மோதிரமா ஏ முன்னாங்கி
தாங்கி
அவ கட்டுவமா பூடிகளா.
பின்னாங்கி
அதுவமா பூடிகளா.
பூரி இல்ல, பூரி விடிய காலம் போட்டு தருவாங்க.
நான்
அப்புறம் பூரி 4-5 பூரி சாப்பிட்டோம் நாங்க.
அப்பெல்லாம் 4-5 பூரி தின்றுக்கலாம். அப்புறம் என்ன,
அந்த யாகத்துல உழப்பி சொல்லிட்டாரு.
பூரி
அது பூரி இல்ல பூடி.
பூரி இல்ல பூடி
ஓ பூடி
கட்டுவமா பூடிகளா.
தூவமா பூடிகளா
அவன் இழுத்து சங்கிலி மாட்டினான்.
இழுத்து சங்கிலி மாட்டினா
அவன் இஸ்கோலானி பூட்டினான்.
இத்ததாளி பூட்டினா
அவன் இத்தால பொலி கொட்டு சர பொலி ஏத்த சந்தன காப்பு.
ஏத்த சந்தன காப்பு
கொண்டு சரப்படி சந்தன காப்பு
அவன் இடுப்பில் ஒட்டிய சிகப்பு.
சிகப்பு
இடுப்பில் ஒட்டிய சிகப்பு
இது யாரு செய்த வேலை?
வேலை
இதை யாரு செய்த வேலை?
மதுரை தட்டார் செய்த வேலை.
இந்த வேலை
தட்டார் செய்த வேலை.
இது மதுரை ரத்தின புதுக்கல் வேலை மாறாது சொல்ல வீழாது.
வேலை மாளாது சொல்லி மீளாது மதுர ரத்தின புதுக்கள் வேலை மாளாது சொல்லி மீளாது மதுர ரத்தின புதுக்கள் வேலை அது சொல்லி மீளாது.
அவ தாலி தவிர பீலி முதல்
பீலி முதல்
அந்த மோகினியா
யா
அவ தங்கத்தாலே அலங்கரித்தா.
லங்கரித்த ஏபிலி முதல்.
தாலி தவிர அத்தனையும் தங்கத்தால் அலங்கரித்து மோகினி அரக்கன் வரும் காட்டு வழியாக நடை நடக்க வேணுமே என்று சொல்லி அவள் எப்படி வருகிறாள் தெரியுமா?
அம்மா சொல்லி எப்படி ஐயா நந்து
அவ அழுக்கி நடை நடந்து ஆசார கைகள் செல்ல நடை நடந்து சிங்கார கைகள் வீசி அரக்க வரும் காட்டுக்குள் ஆயனங்க வாராள.
வீசியே நடந்து வீசியே குள்ள ராள
அப்போ வருகிற வேளையில் பார்த்தானே வல்லரக்க.
இளையில
அரக்க வரும் காட்டு வழியாகவே ஆயனங்கை வழி நடந்து வருகிறார்.